ஏய் எங்க đi போறாய் இப்பயா சொல்றீ இரே யோசிக்கணும் எங்க போறதுனா ஆஹா ஃபர்ஸ்ட் எங்கெல்லாம் போறேன்னு யோசிக்கணும் நீ பேசாம ஓட்டு நான் சொல்ற அடி பாவி சம்பளமே நேத்தாண்டி போட்டா மாசம் 15 தேதி ஆனா கையில் எதுவுமே நிக்க மாட்டேங்குதேடி தம் டீ கூட காசு இல்லாம டீய கட் பண்ணிட்டு தம் மட்டும் தான் அடிச்சிட்டு இருக்கேன் அதுக்கு தம் கட் பண்ணிட்டு டீ மட்டும் குடிக்கலாம்ல டீய பிளாஸ்டிக் கப்ல தரேன் கேன்சர் வரும் பேக்கரிடா எனக்கு மூட்டை வேணும் வாங்கி சரி கையில காசு நிக்க மாட்டேங்குன்னு புலம்பிட்டு இருக்க திரும்பவும் திங்க போகுது பைத்தியம் சரி சொல்லு என்ன வேணும்? ஆ ஆ ஆ, எனக்கு எல்லாமே சாப்பிடணும் போல இருக்கே. அடுத்த என்ன வேணும் சொல்லு இங்க உதிற்றா? இது என்ன பண்றேன்னு பாரு. ஆம் அண்ணா ஒரு மூக்க ஒரு ப்ரௌனி அதுக்கப்புறம் ஒரு ரெட் வெல்வெட் கேக் அதுக்கப்புறம் ஒரு திறமிசு என்ன லிஸ்ட் அனுமார் வாழ்மா நின்றுட்டே போயிட்டு இருக்கு எல்லாத்தையும் இங்கே வச்சு சாப்பிட போறியா ஆமா இப்போ என்ன பிரச்சனை உனக்கு பாவண்டி என் குழந்தை ரெண்டரை ஜான் வயிற்றுக்குள்ள சுருண்டு படுத்து கிடக்கிறான் நீ இஷ்டத்துக்கு தின அவனுக்கு மூச்சு கொஞ்சம் யோசிச்சு பாரு குழந்தை வெளில வந்த பிறகு ஒரு சோத்து மூட்டைக்கு தான் பிள்ளையா பிறந்தோம் தெரிஞ்சா எவ்வளவு வருத்தப்படுவான் என்ன அது ஒண்ணு சோத்து மூட்டை கிடையாது இது ஒன்று சொல்லிட வேண்டியது அதுவும் இல்லாமல் எனக்கு எப்போ பார்த்தாலும் பசிச்சுட்டே இருக்கு நான் என்ன பண்ணுறது என்ன இருந்தாலும் அது போய் சோத்து முட்டை தாண்டி இனிமே என்ன சோத்து முட்டை சோத்து முட்டைன்னு சொல்லிட்டு இருந்தேன் வச்சுக்கோ ஏன் அப்புறம் நான் சாப்பிடவே மாட்டேன் அந்த ரோசத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ வா வீட்டு ஆர்டர் பண்ணலாம் யார் உங்க அப்பா நான் வந்து தின்னுவான் மூடிட்டு உட்காரு அப்புறம் உன் பர்ஸ் எடுத்து மேலவே ஏன் அதையும் திங்க போறியா பேசுற இன்னைக்கு உன் பஞ்சர் பண்ணல நான் ஃபுட்டி இல்லடா சரி போலாமா

வா சோம்பேரி ஏன்றி வாண்ட வா உன்கிட்ட நான் மென்டல் பீஸ் கேட்டா இப்படி ஒரு மென்டல் பீஸே என் தலையில கட்டி வைப்பியா குழந்தை உறக்கிற வரைக்கும் நீ சிவராத்திரி தான் போலயே